வணக்கம் மக்களே, கவிஞர் கண்ணதாசனை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோவப்பட்ட கவிஞர் கண்ணதாசன், உடனே பதறிப்போன எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள், சூப்பர் ஹிட்டான ஒரு எம்ஜிஆர் பாடல். இந்த தகவல்களை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. சில பாடல்கள் என்றைக்குமே காலத்தால் அழியாதுன்னு கூட சொல்லலாம். அப்படி நடிகர் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் காலத்தில் உருவான நிறைய பாடல்கள் இன்றைக்குமே கிளாசிக் வகையை சேர்ந்தவையாக இருக்குதுன்னு கூட சொல்லலாம். சில பாடல்கள் உருவாகிறதுக்கு பின்னணியில் ரொம்ப சுவாரஸ்யமான காரணங்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. அப்படி இந்த ஒரு சூப்பர் ஹிட் பாடலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த சூழல் ரசிகர்களுக்கு ரொம்ப ஆச்சரியத்தை அளிக்கும்னே சொல்லலாம். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. 1963ஆம் ஆண்டு டிஆர் ரமணாவோட இயக்கத்தில் நடிகர் எம்ஜிஆர் சரோஜாதேவி நடிப்பில் வெளியான ஒரு படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்துக்கு எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் தான் இசையமைச்சிருக்காங்க. இதில் இடம்பெற்ற கிளாசிக் பாடலோட பின்னணியில் நடந்த சம்பவத்தை பற்றி தான் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்களே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் சொல்கிற பேட்டியில், அன்னைக்கு நான் அடுத்தடுத்து 3 ரெக்கார்டிங் முடிச்சுட்டு நள்ளிரவு 3 மணிக்கு தான் தூங்குறதுக்கு போனேன். அடுத்த நாள் காலையில் பாடல் எழுதுறதுக்காக சீக்கிரமாக வந்துட்டாங்க கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். உடனே என்னோடய வீட்டுக்கு ஃபோனும் பண்ணியிருக்காங்க. அப்போ நான் தூங்கிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி என்னோடய உதவியாளர் ஃபோனை எடுத்து சொல்லியிருக்காங்க. ஐயா தூங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்ன உடனே கோவப்பட்ட கவிஞர் கண்ணதாசன், என்னடா தூங்க மூஞ்சி பையனை கூப்பிட்டு வந்து என் உயிரை வாங்குறீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்படியாக 3 முறை அவர் கால் செஞ்சுருக்காங்க. ஆனாலும் 3 முறையும் என்னோடய உதவியாளர் ஐயா தூங்கிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லியிருக்காங்க. உடனே படத்தோட இயக்குனர்கிட்ட பேசிய கவிஞர் கண்ணதாசன், எம்.எஸ். விஸ்வநாதன் வந்தால் அவர்கிட்ட இந்த பாடலை கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு, அவர் வந்து இதுக்கு மெட்டு போடுறதுக்குள்ளே நான் வந்து அனுப்பல்லவியை எழுதி தரேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். கவிஞர் கண்ணதாசன் ஃபோன் செஞ்ச விஷயத்தை தெரிஞ்சதுமே தூக்கத்துலேருந்து எழுந்து அவசர அவசரமாக பாதி தூக்கத்துலேருந்து குளிச்சுட்டு குளிக்காமலும் எழுந்து ஓடி போனேன். அப்போ படத்தோட இயக்குனர் என்கிட்ட கண்ணதாசன் பல்லவி எழுதியிருக்காங்க, இதற்கு நீங்கள் டியூன் போட்டு கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அது என்ன பாடல் தெரியுமா? அவனுக்கு என்ன தூங்கி விட்டான் அகப்பட்டவன் நான் அல்லவா என்ற பாடல் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பாடல் தான் அது. இது நடிகர் எம்ஜிஆர் நடித்த அடிமை பெண் படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் தான். சூப்பர் ஹிட்டான இந்த பாடலுக்கு பின்னணியில் இப்படி ஒரு சுவாரஸ்யமான காரணம் அமைஞ்சிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களை, இந்த நிகழ்வு உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இதை மாதிரியான வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.